ஒரு 10 1/2 சென்ட் இடம் விற்பனை கொண்டு வந்திருக்கேன், பார்த்துடுங்க. இது இடம் வந்து நமக்கு வில்லுக்குறி ஜங்ஷன்ல இருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நமக்கு 250 மீட்டர் தான் இருக்குது. வீடுகள் நிறைஞ்ச ஏரியா பார்த்துடுங்க. ஒரு 20 அடி ரோட்டு பாதை வசதி, ஒரு 15லேருந்து 20 அடி, 20 அடிக்கு உள்ளாடி இருக்கும். ரோட்டு பாதை வசதியோட காங்கிரீட் ரோடோட கிடக்கு. ரோடு இப்போ தான் போட்டிருக்காவ பாருங்கள். இடமும் நல்ல நிரப்பு அழகாக கிடக்குது. சுற்றி வீடுகள் நிறைஞ்ச ஏரியா தான் நமக்கு வந்து. இது வில்லுக்குறி ஜங்ஷன்ல இருந்து கரெக்டாக 250 மீட்ரு தான் இருக்குது இந்த இடத்துக்கு வாரதுக்கு. இதுதான் இடம், நம்ம என்ன பார்க்கக்கூடியதான் இடம் பார்த்துடுங்க. 10 1/2 சென்ட்டு. நல்ல நிரப்பான இடம். பக்கங்களில் எல்லாம் வீடுகள் நிறைஞ்ச ஏரியா. வில்லுக்குறி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 250 மீட்ரு தான் இருக்குது இந்த இடத்துக்கு வாரதுக்கு. அவங்க ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு 11 லட்ச ரூபா வச்சு கேட்குறாரு பார்த்துடுங்க ஒரு சென்ட்டுக்கு. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.